கார்த்திகைக்கு நம்ம வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நீங்களா சாமி கும்பிட்டீங்களா இல்லைன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே முருகருக்கு என்னென்ன செஞ்சு வச்சிங்கன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் சௌச்சௌ சாம்பார், ரசம், தொட்டுக்கைக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து இன்றைக்கி அரிசி பாயசம், அப்பளம், பஜ்ஜி மட்டும் ஹஸ்பண்ட் கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. நான் இன்றைக்கி சாப்பிட்டதே அப்பளம், பஜ்ஜி, பாயசம் மட்டும்தான். இந்த பாயசத்தில் வந்து இந்த பஜ்ஜி பிச்சு அப்படியே முக்கி சாப்பிட்றது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என் ஹஸ்பண்ட்டை சொன்னால் சிரிப்பாங்க, இப்படிலாமா யாராவது சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சாப்பிட பிடிக்கும். எனக்கு இப்படி தான் பிடிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே படுத்து பயங்கரமான தூக்கம். நல்லா தூங்கி எழுந்துச்சி பார்த்ததுக்கப்புறம் ஐயோ துணியை போய் மிஷினில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மிஷினில் தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததை இன்றைக்கி தான் என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் எல்லார்ட்டையுமே சொன்னேன். ஒரு சில பேர் சந்தோஷப்பட்டாங்க, ஒரு சில பேர் வந்து கோவப்பட்டாங்க, ஏன் சொல்லவே இல்லைன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.